அனைவருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். தமிழ்லே போட்டிருக்கேன், வாழ்வில் முன்னேற்றம் இல்லையா, பணப்பிரச்சனை தீர அமாவாசை அன்று இதை செய்தால் போதும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனை இருக்கும் தாங்க. பணமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொரு பண பிரச்சனையோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன பரிகாரத்தை செஞ்சு அதில் இருந்து நம்ம விடுபடுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு போடுறேன். நாளைக்கு அமாவாசை இல்லையா, அதனால் நாளைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்களே நல்ல உணர்வீங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டுருக்கும். நீங்களே எதிர்பாராத முன்னேற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் செய்யலாம். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. சரி, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. நாளைக்கு கொஞ்சம் பிரம்ம முகூர்த்தத்திலே நம்ம பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. நம்ம காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முத நாளே என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, திங்கக்கிழமையே பூஜை அறையை சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு எல்லாத்துக்கும் பூ போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விளக்கேற்றி வச்சுருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கங்க. மஞ்சள் துணி எங்ககிட்ட இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, வெள்ளை துணியை மஞ்சள் நனைச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப கொஞ்ச நேரம் காஞ்சா போதும், ரொம்ப நேரம் காயணுங்கிற அவசியம் கிடையாது. எடுத்து வச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு அந்த இடத்துல இந்த மஞ்சள் துணியை விரித்து வச்சுக்கோங்க. சதுரமாக நீங்கள் எப்படி உங்களுக்கு வசதி இருக்கோ அந்த மாதிரி வெட்டிக்கோங்க. முடிச்சு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் உங்கள் கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல் உப்பு எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்க எந்த பொருளுமே பயன்படுத்தாதீங்க. அதாவது உப்பு அப்படின்னு சொல்லும்போது இயற்கையை நம்ம வீட்டில் பயன்படுத்திட்டு இருப்போம், அது வேண்டாம். எப்பயுமே நம்மளுடைய பூஜை அறையில் உப்பு வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷங்க. ஏன்னா அது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள் அப்படிங்கிறதுனால தான் வீட்டில் எப்பயுமே என்ன பண்ணுவோம், உப்பு ஜாடியில் உப்பை நிறச்சி வச்சுக்கிட்டே இருப்போம், குறையாமல் பார்த்துப்போம். அப்படி இருந்தால் தான் நம்ம வீட்டில் செல்வம் செழிச்சு வரும், நிறைய பிரச்சனைகள்லாம் தீரும், அதாவது வறுமை நீங்கும். அப்படிங்கிறதுக்காக தான் உப்பை வந்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த மஞ்சள் துணியில் என்ன பண்ணுறோம், உப்பை வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு அதில் 1 ரூபா நாணயம் தாங்க வைக்கணும், வேறு எதுவுமே வைக்கக்கூடாது. 1 ரூபா நாணயம் வச்சுக்கோங்க.
அதில் ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க. கொட்டைப்பாக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்து எந்த பரிகாரத்துக்கும் அது நல்ல பலனை கொடுக்குங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு மேலே ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க. ஒரு கிராம்பு மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஒரு கிராம்பு, ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு கிராம்பு, ஒரு கொட்டைப்பாக்கு, அதில் 1 ரூபாய் நாணயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் மனதார உங்ககிட்ட என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வேண்டி, பண பிரச்சனையாக இருக்கட்டும், நகை மீட்க முடியல, என்ன பிரச்சனையோ அதை வேண்டிக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னா ஒரு மஞ்சள் நூலால் கட்டிக்கங்க. கட்டிட்டு உங்களுடைய நிலைவாசலில் அன்றைய தினம் வந்து நம்ம கோலம் போடக்கூடாது அமாவாசை அப்படிங்கிறதுனால மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நிலைவாசலில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த முடிச்சை கட்டிடுங்க. கட்டிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் பூஜை பண்ணுவீங்கள்ல, அது மாதிரி மாதம் எப்படியும் டெய்லி பண்ணாலும் சரி, இல்லை வெள்ளி செவ்வாய்க்கு நீங்கள் தீபதூப ஆராதனை சாமிக்கு காட்டிட்டு வாசலுக்கு காட்ட போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த முடிச்சுக்கும் நீங்கள் காட்டிக்கிட்டே வரணுங்க. இது மாதிரி காட்டிக்கிட்டே வரும்போது அடுத்த அமாவாசை வரும்போது மறுபடியும் அந்த முடிச்சை எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்க உப்பை தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. அந்த கொட்டைப்பாக்கு நல்லா இருந்தால் அதை வச்சுக்கோங்க, கிராம்பு நல்லா இருந்தால் வச்சுக்கோங்க, காசை மட்டும் எடுத்து வச்சுருங்க. மறுபடியும் அந்த மஞ்சள் துணியை நல்லா அலசிட்டு மஞ்சள் நனைச்சிட்டு மறுபடியும் அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செஞ்சிட்டு வரும்போது நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு பரிகாரமும் நம்பிக்கையோடு செஞ்சோம்னா நம்ம வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க வளமுடன்.